Is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு. Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
ஆடிய ஆட்டம் என்ன
என்ன என்ன என்ன
பண்ணிய சேட்டை என்ன
என்ன என்ன என்ன
பேசிய லொள்ளு என்ன
என்ன என்ன என்ன
இன்று ஊரே என்னை பார்த்து வீசிய சொல்லு என்ன, வீசிய சொல்லு என்ன. I feel மச்சி, I feel. வேதனையில் போட்டுக்கிட்ட மப்பு, நான் போதையில செஞ்சு புட்டேன் தப்பு. வேதனையில் போட்டுக்கிட்ட மப்பு, நான் போதையில செஞ்சு புட்டேன் தப்பு. வேதனையில் போட்டுக்கிட்ட மப்பு, நான் போதையில செஞ்சு புட்டேன் தப்பு. 5 நிமிஷம் தவற விட்ட நிதானத்தை, 5 நிமிஷம் தவற விட்ட நிதானத்தை, அந்த அசிங்கத்துல பறக்க விட்ட மனத்தை. 5 நிமிஷம் தவற விட்ட நிதானத்தை, அந்த அசிங்கத்துல பறக்க விட்ட மனத்தை. சரக்க கொஞ்சம் தூக்கி ஓட்டு பங்காளி, என் ஜாதகத்தை சொல்ல போற பங்காளி.
சரக்கு கொஞ்சம் தூக்கி ஊத்து பங்காளி, என் ஜாதகத்தை சொல்ல போற பங்காளி.
வேதனையில் போட்டுக்கிட்ட மப்பு, நான் போதையில செஞ்சு புட்டேன் தப்பு. ராமனுக்கு பிரதர் போல வாழ்ந்தவன்டா, நான் ஒருவனுக்கு ஒருத்தி என்று சொன்னவன்டா. ஹரிச்சந்திரனை போல நான் இருந்தவன்டா, ஆம்பளைக்கும் கற்புன்னு சொன்னவன்டா. அத்தனையும் தலைக்கீழாச்சுடா தம்பி, தலைக்கு மேல வெள்ளம் இப்போ போச்சுடா. அத்தனையும் தலைக்கீழாச்சுடா தம்பி, தலைக்கு மேல வெள்ளம் இப்போ போச்சுடா. ஓல்டு மங்கு, அந்த ஓல்டு மங்கு உள்ள போச்சு பங்காளி, இந்த கோல்டு மங்கி போச்சுடா பங்காளி.
சரக்கு கொஞ்சம் தூக்கி ஊத்து பங்காளி, என் ஜாதகத்தை சொல்ல போற பங்காளி. சரக்கு கொஞ்சம் தூக்கி ஊத்து பங்காளி, என் ஜாதகத்தை சொல்ல போற பங்காளி.
வீடு வாசல் தோட்டம் துறவு அத்தனையும் ரெண்டு இல்ல நாலு கூட வச்சுக்கடா. மனைவி என்ற ஒன்ன மட்டும் எப்பொழுதும் நீ சத்தியமா ஒருத்தையோட நிறுத்திக்கடா. அதுல தான கோட்டை விட்ட மாப்பிள்ள, அதனால நிக்கிறண்டா ரோட்டுல. அதுல தான கோட்டை விட்ட மாப்பிள்ள, அதனால நிக்கிறண்டா ரோட்டுல. சோமபானம் அந்த சோமபானம் உள்ள போச்சு பங்காளி, இந்த அண்ணன் மானம் பறந்துடுச்சு பங்காளி.
சரக்கு கொஞ்சம் தூக்கி ஊத்து பங்காளி, என் ஜாதகத்தை சொல்ல போற பங்காளி. சரக்கு கொஞ்சம் தூக்கி ஊத்து பங்காளி, என் ஜாதகத்தை சொல்ல போற பங்காளி.
கடையை மூட்டா என்ன பண்ணுவீங்க?
கடையை மூட்டாவா? ஏன்பா எதுக்கு மூடனா?
ஒயின் ஷாப் திறந்திருக்கனால தான் சம்பாதிச்ச மொத்த காசு இங்க வந்து கொட்டுறீங்க. கடை இல்லைன்னா வீட்டுல தானே குடிப்பீங்க.
கரெக்டு தான். அது ஏன்பா கடையை மூடனா?
இந்த குடியாலதான் பல குடும்பம் நாசமா போயிருக்கு, நடுத்தருக்கு வந்திருக்கு. அப்புறம் ஏன் அதெல்லாம்?
வாஸ்தவம் தான். அதுக்கு ஏன்பா கடையை மூடனா?
ஒரு நாளைக்கு 110 கோடி ரூபாய் நம்ம மக்கள்கிட்ட இருந்து டாஸ்மாக் போகுது. அப்போ ஒரு வாரத்துக்கு 70-70 கோடி, ஒரு மாசத்துக்கு 3300 கோடி.
ஐயோ
அப்போ மொத்தமா ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு தெரியுமா?
ஐயோ,
40,150 கோடி.
எங்க போகுது?
எல்லாம் மூத்திரமா தான் போகுது.
வாஸ்தவம் தான், கரெக்டா சொல்லிட்டேன். ஆனா அதுக்கு ஏன்பா கடையை மூடனா?
போயா.
வேதனையில் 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 போட்டுக்கிட்டே மாப்பு, நான் போதையில செஞ்சு புட்டேன் தப்பு. 5 நிமிஷம் தவற விட்ட நிதானத்தை, 5 நிமிஷம் ஒன்லி 5 மினிட்ஸ் அகை. 5 நிமிஷம் தவற விட்ட நிதானத்தை, அந்த அசிங்கத்தில பறக்க விட்டேன் மனச.
சரக்கு கொஞ்சம் தூக்கி ஊத்து பங்காளி, என் ஜாதகத்தை சொல்ல போற பங்காளி. சரக்கு கொஞ்சம் தூக்கி ஊத்து பங்காளி, என் ஜாதகத்தை சொல்ல போற பங்காளி.
ஈரல் பூரா ஒரே வலியா இருக்கு டாக்டர்.
கவலையே படாத, எல்லாம் நான் பாத்துக்கிறேன். யோ, ஈரல் வலிக்குன்னு சொன்ன, ஈரலே காணுமே.
என்ன டாக்டர், ஈரல் மாங்காய் குடல் கிட்னி ஒன்னையுமே காணோம். அச்சோ!
என்ன அப்படி குடிச்சு குடிச்சு வயிற்று நாசமாக்கி வச்சிருக்க? சரி சரி, கவலைப்படாத, அதுக்கு நான் மாத்திரை எழுதி தரேன். ஒழுங்கா சாப்பிடணும். இனிமே மனசார கூட குடிய பத்தி நினைச்சு பார்க்க கூடாது.
சரிங்க டாக்டர்.
ஒரு சொட்டு குடிச்சா கூட உன் உயிருக்கே ஆபத்து.
டாக்டர், இனிமேல் இந்த தண்ணியை பிடிச்ச குடியை நினைச்சு கூட பார்க்க மாட்டேன் டாக்டர், நினைச்சு கூட பார்க்க மாட்டேன் டாக்டர். குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல்நலத்தை கெடுக்கும். குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல்நலத்தை கெடுக்கும்.
பொன்னாரம் பூவாரம் கண்ணோரம் சிங்காரம், பொன்னாரம்
ஏய், இங்க வாங்க.
பொன்னாரம்.
காலை கிளம்புங்க. ஏண்டா ஊருக்குள்ள உங்களுக்கு வேற பாட்டே கிடைக்கலையா? இதைத்தான் பண்ணுமா? அது என்ன பொண்ணா ரம்மு குமா ரம்முன்னு ரம்முல மட்டும் கும்மு கும்முன்னு குத்து குத்துற? போடா. மூஞ்சி முகரக்கட்டை.